பெரியமா, அந்த டாக்டர் கோபால் என்னை கூப்பிட்டு அவர் ஆரம்பிச்ச ஹாஸ்பிட்டல்ல என்னை எடுத்து நடத்த சொல்றாரு. இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் 30 இயர்ஸா ரன் பண்ணிட்டு வரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் ஃபீஸ் வாங்க நான் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதிரி தாட் உள்ள ஒருத்தர் கிட்ட தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க தேவராஜ் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேருக்கு ஃப்ரீயா சர்ஜரி பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வாலண்டரி சர்வீஸும் பண்ணிருக்கீங்க. உங்களை மாதிரி ஒருத்தர் கிட்ட என் ஹாஸ்பிட்டல்ல ஒப்படைச்சா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த ஹாஸ்பிட்டல என்ன நம்பி தரேன்னு சொல்றீங்க. உங்களோட இந்த வார்த்தை என்ன ரொம்ப என்கரேஜ் பண்ணுது டாக்டர். கண்டிப்பா நான் இந்த ஹாஸ்பிட்டலை எடுத்து நடத்து. பெரியமா நீங்க சொல்லுங்க, நான் அந்த கோபால் டாக்டர் ஹாஸ்பிட்டல் எடுத்து நடத்துமா? தாராளமா நடத்துப்பா. என்னக்கா இது, ஒரு நல்ல விஷயத்த கூட சிவா உன்கிட்ட சொல்லாம அந்த அன்னபூர்ணி கிட்ட சொல்றான். வாழ்த்துக்கள் சிவா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியமா. ஹாஸ்பிட்டலுக்கு யார் பேரை வைக்க போற? மகா ஹாஸ்பிட்டல் வைக்கலாம்ல? இல்லையே, அந்த பேர் சரியில்லை. முதல் முறையா சிவா ஹாஸ்பிட்டல் துவங்க போறான், அதுக்கு பெத்த தாயோட பேரை வைக்கிறதுல தப்பே இல்லையே. நீ மகாவோட பேரே வச்சிருப்பா. சரிங்க பெரியமா. டாக்டர், இவங்கதான் என்னோட ஃபேமிலி, எல்லாரும் வந்துட்டாங்க. அப்ப நம்ம ரிப்பனை கட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இனாகிரேட் பண்ணிடலாம். பெரியமா, உங்க கையாலே இந்த ரிப்பனை கட் பண்ணு. சிவா, என்னை விட உங்க அம்மா ரிப்பன் கட் பண்ணா அவ மனசு ரொம்ப சந்தோஷப்படும்பா. உங்க அம்மாவை கூப்பிட்டு ரிப்பன் கட் பண்ண சொல்லு. வா மகா, வந்து ரிப்பன் கட் பண்ணு. பைரவி, இந்த புடவையில நீ சூப்பரா இருக்க. நான் உங்ககிட்ட கேட்டனா என் புடவை எப்படி இருக்குன்னு? இப்படிலாம் சொன்னா எனக்கு உன்னை பிடிச்சிருன்னு பாக்குறியா? நீ எனக்கு செஞ்ச துரோகத்தை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். வள்ளியோட கேஸ்லயே உன்னை பழி வாங்கியிருப்பேன். ஆனா அன்னபூர்ணி அத்தைக்காக தான் உன்னை காப்பாத்தினேன். டாக்டரே, அன்னபூர்ணி அத்தை இவ்வளவு பெருந்தன்மையா மகா அத்தைய ரிப்பன் கட் பண்ண வச்சாங்க பாத்தியா? அதுதான் அவங்களோட பெருந்தன்மையான குணம். சிவா, ஹாஸ்பிட்டல் போர்டை நானே ஓபன் பண்றேன்ப்பா. அதுல என் பேர் தானே இருக்க போகுது. அப்ப நான் ஓபன் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். ஆமா சிவா, மகாவே ஹாஸ்பிட்டல் நேம் போர்டை ஓபன் பண்ணட்டும். அன்னபூர்ணி பேரை பார்த்ததும் எங்க மனசே குளிர்ந்து போச்சு. இதுதான் நீ அவளுக்கு தேடி தர்ற பெருமை. சிவா, நான் இது வரைக்கும் அம்மாக்கு எதுவுமே செஞ்சதில்லை. ஆனா நீ எனக்கும் சேர்த்து அம்மாவை பெருமைப்படுத்தி. எந்த ஒரு தாய்க்கும் தம் பிள்ளையால கிடைக்கிற மரியாதை தான் ரொம்ப வசந்தது. அதை நீ மகாக்கு கொடுத்துருக்கணும்பா.